ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பசுமடம். இந்த கோயிலுடைய பசுமடம் பாருங்கள். படுத்திருக்கோம். இப்போ எல்லாம் தூங்குதான். நான் பொழுது எனக்கு இங்கே சுற்றிக்கிட்டு இருப்பேன் பாருங்கள். வில்வ. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதான் பெரியநாயகி அம்மன் கோயிலுக்கு வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், பெருநாயகி அம்மன் கோயிலுக்கு வந்திருக்கேன் பாருங்கள். அம்மன் கோயில் மூலஸ்தானத்தை எடுக்கக்கூடாது, அதனால் வேறு பகுதியெல்லாம் எடுத்து காட்டிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். எல்லாரும் அந்த இடத்துல இருக்காங்க. ஏன்னா அடிக்கடி நான் உள்ளாரெல்லாம் எடுத்திருக்கேன். இப்போ மூலஸ்தானம் அங்கே உள்ளே இருக்குது. நான் நிறைய தடவை இந்த கோயிலை பிடிச்சி காட்டியிருக்கேன். பெருநாயகி அம்மன் கோயில் இதான். இங்கே பாருங்கள், இப்போ எல்லா மக்களும் அங்கே இருக்காங்க. அதனால் நான் அங்கே போகிறேன். இப்போ அம்பாளுக்கு இன்றைக்கி தங்க உடை போட்டிருக்காங்க. எனக்கு பூ கொடுத்தாங்க, பிரசாதம் கொடுத்தாங்க. அம்பாள்கிட்ட வந்துட்டு இப்போ தான் அங்கே நான் போக போகிறேன். பராசக்தி இங்கே தாங்க ஆஞ்சநேயர். இதை தான் சுற்றி வரணுங்க. சனிக்கிழமை பாடலீஸ்வரர் கோயில் இந்த ஆஞ்சநேயரை சுற்றி வந்தால் சனீஸ்வர பகவான் பிடிக்க மாட்டார். அதனால் இங்கே ஒரு ஐதீகம். இங்கே பாருங்கள், குட்டியான முருகனுங்க. இங்கே பாருங்கள், இதாங்க கோயில் பாருங்கள். தஞ்சாவூர் கோயில் போன்ற அமைப்பு. தூணெல்லாம் மூலவரை எடுக்கக்கூடாது, அதனால் நான் இந்த இடத்த எடுக்கிறேன் பாருங்கள். பாருங்க, பாதிரி மரம், பார்வதி தவம் இருந்த இடம், துர்க்கை அம்மன், பாடலீஸ்வரர் கோயில் குருக்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இங்கே எல்லாரும் சாப்பாடு வாங்கிட்டு வராங்க, கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ கூட்டத்தை பாருங்க. இந்த இடத்துல தான் சாப்பாடு கொடுக்குறாங்க, கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்க எவ்வளோ கூட்டத்தை. அந்த சாப்பாட்டில் வந்து சாம்பார் ஊற்றி கொடுக்குறாங்க. சிவன் மேலே இருந்த அன்னாபிஷேகத்தை கலைச்சி வெள்ளையாக கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மீந்ததை சாம்பார் ஊற்றி கொடுக்குறாங்க. ஓம் நமச்சிவாய. இங்கே பாருங்க சிவபக்தர். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் இந்த சாம்பார் ஊற்றி சாப்பிட்றாங்க பாருங்க. அந்த கோயிலில் உள்ள சாப்பாட்டை நான் வாங்கலை, எனக்கு ஒருத்தவங்க யாரோ வாங்கி கொடுத்துருக்காங்க பாருங்க. அதான் சிவன் நம்ம இருந்த இடத்துலயே எனக்கு எல்லாமே கிடைக்குது. இங்கே பாருங்க, முதல்ல அவர் கலைச்ச முதல் சோறு எனக்கு கிடைச்சிது, ரெண்டாவது சாம்பார் சாதம். இங்கே பாருங்க, எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்குறாங்க. அதெல்லாம் போட்டு ஆகணும் முதல்ல.